எல்லோருக்கும் வணக்கம். அமெரிக்கா வந்து மருந்து கட்டுப்பாட்டு வரியில் வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு 100% வரியை வந்து விதிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி நம்ம இந்த பதிவில் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக உலக நாடுகளில் மருந்து வந்து அதிகமாக வந்து உற்பத்தி செய்கிற நாடு எதுன்னு கேட்டிங்கனாக்கா, ஒன்று சீனா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா. நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உலகத்திலே அதிகமான மருந்து, எலக்ட்ரானிக், இந்த மொபைல்லாம் வந்து நம்ம இந்தியாவில் தான் நிறையா தயாரிக்கிறோம். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் அமெரிக்கா வந்து ட்ரம்ப் வந்து ஒரு ரொம்ப கொடுங்கோல் ஆட்சியை வந்து செய்கிறாரு. ஸோ இவர் வந்து ஒரு 100% வரியை வந்து இந்தியா மேலே வந்து மருந்து துறையில் போட்டிருக்காங்க. இதனால யாருக்கு பாதிப்புன்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக இந்தியாவினுடைய மருந்து நிறுவனங்களுக்கும் அல்லது அந்த மருந்து சம்பந்தப்பட்ட பொருள்களை உற்பத்தி பண்ணக்கூடிய நிறுவனங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படும். இதனால இந்தியாவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இதனால அமெரிக்காவுக்கு தான் பாதிப்பு வரும். ஏன்னா ஒரு ஆப்ரேஷன் தியேட்டரில் ஒரு மருந்து நிறுவனங்களில் ஒரு மருந்தை வந்து நம்ம வந்து தடை பண்ணும்பொழுது அந்த அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிறைய மருந்துகள் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அப்படி கிடைக்காத சூழ்நிலையில் என்ன ஆகுனாக்கா, அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மருந்துனுடைய விலை பொருட்கள் வந்து அதிகமாகும். அதிகமாகையில் அவங்களுக்கு வந்து தட்டுப்பாடுகள் ஏற்படும். அவங்க வேற நாடுகள்ல இருந்து மருந்துகளை இறக்குவதற்குண்டான முயற்சிகளை இறங்குவாங்க. ஏன்னா இது வந்து நம்ம எதிர்பார்த்த ஒன்று தான். ஏற்கனவே வந்து இந்த வரியை முன்னாடியே போட்டிருக்கணும். ஆனால் அவங்க வந்து சில நாடுகள் கூட ஒப்பந்தம் போடுறதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த மருந்து சம்பந்தப்பட்ட வரியில. அதனால தான் சில ஒப்பந்தங்களை போட்டுக்கிட்டு இப்போ வந்து இந்தியாவுக்கு வந்து இந்த 100% வரி வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த நிலை வந்து நீடிச்சிச்சுன்னா இந்தியாவுக்கு ஒரு சின்ன ஒரு பின்னடைவாக இருந்தாலும் இதனால் வந்து அமெரிக்கா மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. மற்ற நாடுகள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் இந்த நிலை வந்து கண்டிப்பாக ட்ரம்பினுடைய ஆட்சி காலம் வரையும் இது தொடரலாம். ஆனாலும் சில வரி ஒப்பந்த முறையில் சில பேச்சுவார்த்தை முறை நடத்துகிறாங்க. ஆனால் அந்த பேச்சுவார்த்தைகள் முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக அந்த வரி ஒப்பந்தங்கள் ஒரு முடிவுக்கு வருங்கிறத நம்மலாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.